அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான புதிய பாடத்திட்டம் சார்ந்து பல்வேறு ஆசிரியர்கள் கேட்டிருந்தாங்க. புதிய பாடத்திட்டம் இன்னும் டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அப்டேட் ஆகலை. அதனால் அடுத்து வரக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு இந்த புதிய பாடத்திட்டத்தை பின்பற்றி படிக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக புதிய பாடத்திட்டத்தை பின்பற்றி தேர்விற்கு தொடர்ந்து தயாராகலாம். சரிங்களா? ஏன்னா இதற்கு முன்பாக இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போது கவர்மெண்ட் கெசட்டியில் என்ன நம்பர் வெளியிட்டு அந்த பாடத்திட்டம் கொடுத்தாங்களோ அதே கெசட்டி நம்பரோட தான் நமக்கு வந்து சிலபஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து கொடுத்துருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் அப்டேட் பண்ணாங்க. நமக்கும் அடுத்து டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வெளியிடுறாங்களோ அப்பொழுது சிலபஸ் அப்படிங்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த government gazette number forty two A இந்த கவர்மெண்ட் கெசட்டியை வந்து அதில் பிடிஎஃபோடு நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் தொடர்ந்து தேர்விற்கு வந்து தயாராகுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை தான். ஒன்று ஏழு, அதாவது எந்த வருடம் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுறாங்களோ அந்த வருடத்தில் ஒன்று ஏழு நிலவரப்படி பொது பிரிவினர்களுக்கு ஐம்பத்தி மூன்று வயதும் மற்ற இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கு ஐம்பத்தி எட்டு வயதும் தான் மேக்சிமம் ஏஜ் லிமிட். அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மேஜரில் நூற்றி பத்து வினாக்கள், எஜுகேஷன் மெத்தடாலஜியில் முப்பது வினாக்கள், ஜென்ரல் நாலேஜில் பத்து வினாக்கள், மொத்தமாக நூற்றி ஐம்பது வினாக்கள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். இது வந்து நம்மளுடைய பார்ட் டூ. இதுதான் வந்து இதை எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை வச்சு தான் நமக்கு வந்து ரேங்கிங் வந்து கொடுப்பாங்க. இது இல்லாமல் compulsory Tamil language eligible test வந்து கண்டிப்பாக உண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு முப்பது நிமிடம் கூடுதலாக மொத்தமாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூணரை மணி நேரம் தேர்வு. சரிங்களா? Tamil compulsory Tamil language eligible டெஸ்ட்டில் வந்து முப்பது வினாக்கள் வந்து வரும். ஐம்பது மதிப்பெண்களுக்கு மினிமம் நம்ம வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருபது மார்க் எடுத்தால் தான் உங்களை மெயின் ரிட்டன் எக்ஸாமுக்கான இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதில் வந்து மினிமம் மார்க் வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். முப்பது வினாக்கள் வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய புக்லெட்டில் நூற்றி எண்பது வினாக்கள் வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து அடுத்து வரக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான எக்ஸாம் பேட்டர்ன். அதனால் நம்ம வந்து படிக்க வேண்டிய பகுதிகள் நிறைய இருக்குது. இது வந்து சென்ற வருடம் பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போது கொடுத்திருந்தது. இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், the syllabus for the subjects as published in gazette number. ஏற்கனவே நமக்கு ஒவ்வொரு முறையும் வெளியிடும் போது அந்த கெசட்டி நம்பர் கொடுத்து தான் கொடுப்பாங்க. அதே தான் நமக்கு டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்லையுமே அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் நம்ம இந்த கவர்மெண்ட் கெசட்டில் என்ன பாடத்திட்டம் இருக்கோ அதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்போ கொடுப்பாங்க. அதே போல் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறைப்படி தான் இந்த முறையும் இருக்கும்.
Fifty percentage, forty five percentage, forty percentage இதுதான் ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை தான் இந்த முறையுமே பின்பற்றுவாங்க. அதே போல் ஓஎம்ஆர் முறைப்படி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆன்லைன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணும்போது சிங்கிள் செஷனில் ஒரு சப்ஜெக்டை வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் தேர்வர்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் சிலபஸ் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க, நிறைய டஃப்பாகவும் இருக்குது. இதை வந்து பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இது ஒரு நல் வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இப் இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக நம்மளுடைய இலக்கான ஜென்ரல் டென் மொதல் டாப் டென்னுக்குள்ளார வரணும் அப்படிங்கிறத விட மொதல் மூணு ரேங்க் உள்ளார கண்டிப்பாக எல்லாராலையுமே வர முடியும். நம்பிக்கையோடு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நிறைய ஹிண்ட்ஸ் எடுங்க, நீங்களாக எழுதணும், சரிங்களா? இப்போ ஒவ்வொரு நம்ம மேஜரில் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டாக நீங்கள் வந்து நீங்களாவே நிறைய டெக்ஸ்ட் புக்கை வந்து ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுங்க. நம்மளாக எழுதும்போது அதில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்விற்கான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.